இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மழை குளிர் காலத்துக்கெலாம் ஏற்ற மாதிரி ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி சாதமும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான தேங்காய் துவையலும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த உளுந்தங்கஞ்சி சாதம் நம்ம குக்கரில் தாங்க பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு உடச்ச உளுத்தம் பருப்பு தொலி உள்ளதாக எடுத்துக்கோங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தோல் இல்லாமல் போடுறத விட இந்த மாதிரி தொலியோட சேர்க்குறப்ப அதோட இரும்பு சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ இதோடைய பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி சேர்த்துக்க போகிறேன். எடுத்த கப்லேயே முக்கால் கப்பு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மட்டா ரைஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கூட போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். அந்த கேரளா சிகப்பரிசி இருக்கு இல்லையா, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு இதுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து நீங்கள் ஜாஸ்தியாக கூட ஊற்றலாம். இதுக்கு அளவு வந்து கம்மியாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நான் இப்போ எடுத்த கப்லேயே நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். அதாவது ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இதிலே வந்து சீரகம் சேர்த்துக்க போகிறோம். சீரகத்தோட அளவு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து வெள்ளைப்பூண்டு வெள்ளைப்பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு பல்லு பூண்டு சேர்த்துருக்குறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை ஊற விடுங்க. இந்த புழுங்கல் அரிசியும் அந்த பருப்பும் ஊறினதுக்கப்புறம் வேக வச்சோம்னா நல்லா குழஞ்சி நமக்கு வெந்து வரும். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறட்டுங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ வேக வச்சுக்கலாம். நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயிலேயே நாலுலேருந்து அஞ்சு விசில் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நல்லா குழஞ்சி வெந்து வரட்டும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இதுக்கு வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேங்காய் பால் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் பால் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் சின்ன மூடி தேங்காவாக இருந்தால் ரெண்டு மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸ் அப்படின்னா ஒரு மூடி தேங்காய் போதும். இப்போ எடுத்த கப்பு, அதாவது நான் ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் நம்ம தேங்காய் எடுத்தோம் அப்படின்னா அதுலேயே ஒரு முக்கால் கப்பு தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ தேங்காய் பால் பிரிஞ்சு வர்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பாலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் கொஞ்சம் அதிகமாக கூட விட்டுக்கலாம். அளவுகள் முக்கியம் கிடையாது. எவ்வளோ பால் ஊற்றி சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு அது ருசியும் நமக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் பால் வேண்டாம் எனக்கு வந்து ஒத்துக்காதுனாலும் நீங்கள் தேங்காய் பால் ஊற்றாமலும் இது செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ தேங்காயை வந்து ரெண்டு தடவை பால் எடுத்துட்டேன். பாலோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு அளவுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சதில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
அந்த ஊற வச்சதுக்கு புழுங்கல் அரிசியும் சரி உளுந்து நமக்கு நல்லா பக்குவமாக வெந்து வந்திருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சொ சொல்லியிருக்கிற தண்ணி அளவு எடுத்தீங்க அப்படின்னா அஞ்சு விசில் விட்டாலே உங்களுக்கு நல்லா இந்த அளவுக்கு வந்திருக்கும். அந்த கரண்டியாலே கொஞ்சம் அப்படியே மசிச்சா அப்படி விட்டுருங்க. ரொம்ப நைஸாக வந்து மசிச்சிட வேண்டாம். கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் ரொம்ப மசிச்சிட்டோம் அப்படின்னா. இப்போ இந்த அளவுக்கு மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா இதில் உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்போட அளவுன்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு எடுத்துருக்கிறேன். அதனால் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட், அதாவது தூள் உப்பு அப்படின்னா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணலைங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கஞ்சி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா திரும்பவுமே அந்த தேங்காய் பால் இருக்கிற பாத்திரத்திலேயே இன்னும் ஒரு அரை அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது சூடோட சாப்பிட்றோம் அப்படிங்கிறப்ப இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். செஞ்ச உடனே இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக கொதிக்க விடுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம கொஞ்சம் ஆரியோ இல்லை லேட்டாக சாப்பிட்றோம் அப்படின்னா தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு வீணாக போயிடும். அதனால் ரொம்ப தளதளன்னு கொதிக்க வேண்டாம். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. கன்சிஸ்டன்சியும் இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பால் வேண்டாம் அப்படின்னா கஞ்சியை எடுத்து நம்ம வந்து தயிரில் கலந்து விட்டு கூட சாப்பிட்லாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தேங்காய் துவையல் சட்டுன்னு செய்ய போகிறாங்க. அதுக்காக தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன் சட்டியில். இப்போ இதில் ஒரு மூணுலேருந்து நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதுக்கு நம்ம புளி சேர்த்து தான் அரைக்க போகிறோம். புளியும் வதக்கிக்கலாம். புளியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை எடுத்து பிச்சு போட்டு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, நான் நிறத்துக்காக காஷ்மீரி மிளகாய் ஒரு நாலும் வரமிளகா ஒரு நாலுமே சேர்த்துருக்கிறேன். இப்போ அதுவுமே லைட்டாக செவக்க விடுங்க. இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலையாக இருக்கிறதுனால இப்போ சேர்த்துருக்கேன். பச்சை கருவேப்பிலைனா பூண்டு போடுறப்பே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து விடுங்க. சீரகம் செவந்துடக்கூடாது. இப்போ இதில் வந்து தேங்காய் சேர்க்க போகிறோம். தேங்காய்ன்னு பார்த்திங்கன்னா துருவன தேங்காய் ஒரு சின்ன மூடி தேங்காவாக இருந்தால் ஒன்றரை மூடி தேங்கிக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு மூடி தேங்காய் போதும். இப்போ அந்த சட்டியில் சூடு இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பரட்டி விட போகிறோம். இது வந்து அந்த ஈரப்பதம் இல்லாமல் சட்னி சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக வதக்குறது. நிறம் மாறி வதங்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கொஞ்ச நேரம் நல்லா கிளறி இந்த அளவுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்காக வதக்கின சாமான்கள் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தேன், அது ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அரைச்சிருக்க பதம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொர பதம் அரைக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது, அதேமாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது. தொகையல் அப்படின்னாலே இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா நம்ம சாதத்தை பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், மற்ற சாப்பாட்டோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.